Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்னைக்கு நம்ம வந்து ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாழைப்பழத்தில் சூப்பரான ஒரு அல்வா ரெசிபி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பிகினர்ஸ் கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து செஞ்சிடலாம். எந்த ஒரு பாகுபதம் எதுவுமே கிடையாது. ரொம்ப சிம்பிளான ஒரு ரெசிபி தான். ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம வந்து இந்த ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிடலாம். திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும் அப்படின்னு தோணும் போது கூட நம்ம இதை வந்து டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்கு நான் வந்து 3 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் அந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து இதை வந்து அரைச்சிக்க போகிறேன். நமக்கு வந்து துண்டுகளே தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு நல்ல நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சிக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற வாழைப்பழத்தை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக நான் வந்து அரைச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பனானாவை நல்லா நம்ம வந்து இந்த அளவுக்கு நைஸாக நான் வந்து அரைச்சி எடுத்தாச்சு. சூப்பராக அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம அல்வா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இப்போ இந்த நெய் சூடாயிடுச்சு. இந்த நெய்யில் நம்ம அரைச்ச பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இப்போ நான் வந்து வாழைப்பழம் எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கு அப்புறமா கையோட நம்ம வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நமக்கு வந்து இது ஒட்ட ஆரம்பிக்கும். அதனால கைவிடாமல் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் இதை வந்து நான்ஸ்டிக் கடாயை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இந்த வாழைப்பழம் வந்து இந்த நெய்லியே நமக்கு நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதை வந்து நெய்யை வந்து நல்ல முதல்ல ஃபஸ்ட்டு எடுத்துக்கும். அதுக்கப்புறம் திருப்பி அந்த நெய் வந்து சுற்றி வர வரும். நமக்கு வேக வேக நெய் வந்து அதை அப்படியே எடுத்துக்கும். நெய் மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக இதுக்கு சேர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு இந்த வாழைப்பழம் ஃபுல்லாகவே நமக்கு நெய்யில தான் நமக்கு இது வந்து வெந்து வரும். அதனால நமக்கு நெய் உறிஞ்சிட்ட உடனே நம்ம வந்து நெய் சேர்த்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சுற்றி வர நெய் வந்து இருக்குது. அது எல்லாத்தையும் அதை எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம நெய் சேர்த்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுற்றி வர நல்லா கிளறி விட்டுக்கணும். லைட்டாக நமக்கு அப்படியே ஒட்டுற மாதிரி வரும். அதனால கைவிடாமல் இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணிடணும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேம்லலாம் வைக்கவே கூடாது, சிம்மில் தான் வைக்கணும். வச்சுட்டு நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு இந்த வாழைப்பழம் வந்து நல்லா நமக்கு வெந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இந்த நெய் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு வந்து அது எடுக்கும். எடுத்துட்டு நல்லா வெந்து வரும். இதை வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். ரெஸ்ட் மட்டும் கொடுத்துடக்கூடாது. கொடுத்துட்டோம்னா நமக்கு அடியில் ஒட்ட ஆரம்பிச்சிடும். அதனால கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக நான் வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன்.
தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கட்டி எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கார்ன்ஃப்ளவரை நல்லா கரைச்சாச்சு. கொஞ்சம் கூட கட்டியே இல்லை. இந்த அளவுக்கு நம்ம வந்து நல்லா இந்த அளவுக்கு நமக்கு திக்காகவும் இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் விட்டுறக்கூடாது. ஒரு 4லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு தான் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இந்த அளவுக்கு திக்காக நான் வந்து கரைச்சி எடுத்துட்டு வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழைப்பழம் நல்லா வெந்துட்டுருக்கு. நெய் பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்ட நெய் தான், அதுலேயே இன்னும் நமக்கு வந்து நல்லா வெந்துட்டுருக்கு. நெய் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் நமக்கு இந்த வாழைப்பழம் வந்து எடுக்கும். எடுத்துட்டு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு லைட் ப்ரௌன் கலர் வரும். அது பார்க்கும்போதே நமக்கு வெந்துருச்சுன்னு அர்த்தம். நல்லா தெரியும், பார்க்கும்போதே தெரியும் நல்லா வெந்துருச்சு அப்படின்ட்டு. இந்த நெய்யை ஃபுல்லாக நமக்கு எடுத்துக்கணும். எடுக்கிற வரைக்கும் நல்லா நம்ம இதை வந்து கிளறி விட்டுட்டே இருக்கலாம். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்வீட்டுக்கு நான் சேர்க்க போகிறது நாட்டு சர்க்கரை. ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாம், வெல்லம் கூட எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒயிட் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். நம்ம வந்து இந்த நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் போடும்போது நமக்கு நல்ல ஒரு கலர் வரும். அதனால நான் வந்து இன்னைக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நீங்கள் இந்த வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா லைட் கோல்டன் ப்ரௌன் கலர் லைட்டாக நமக்கு கலர் சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த கலர் சேஞ்ச் ஆனதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து இங்கே எடுத்து வச்சிருக்கிற நாட்டு சர்க்கரையை சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இதுலேயே நமக்கு நல்லா கரைஞ்சி வந்துடும். இதே இது நீங்கள் வெல்லம் சேர்க்கறதா இருந்தால் மட்டும் நீங்கள் தண்ணியில் தனியாக ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா கரையை விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வடிகட்டி நீங்கள் இது வந்து சேர்த்துக்கணும். இப்போது நமக்கு நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து கார்ன்ஃப்ளோரை சேர்த்துக்க போகிறேன். கார்ன்ஃப்ளோர் வந்து லாஸ்ட்டாக தான் நம்ம சேர்த்துக்கணும், ஏன்னா சீக்கிரம் நமக்கு வந்து கெட்டியான பதம் வந்துடும். அதனால இதை லாஸ்ட்டாக வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். இப்போ நமக்கு நல்லா திக்காயிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக கலர் சேர்த்துக்கிறேன். ஆரஞ்சு கலர் நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு கலர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கோங்க, இல்லை நேச்சுரலாக வேணும்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் பார்க்க நல்லா இருக்குங்கிறதுக்காக நான் வந்து சாஃப்ரான் போட்டிருக்கேன். சாஃப்ரான் கலர் போட்டிருக்கேன். டார்க் ஆரஞ்சு கலர் போட்டிருக்கேன். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அல்வாவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துலேருந்து இது முடிகிற வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்மில் தான் வச்சு பண்ணணும். நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சோன்னா அல்வா வந்து நமக்கு தீஞ்சு போயிடும். ஹீட் வந்து அதிகமாக தாங்காது. அதனால அதை சிம்மில் வச்சுட்டே தான் நம்ம பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் இது கைவிடாமல் பண்ணணும். நம்ம வந்து ரெஸ்ட் விட்டுட்டோன்னா நமக்கு வாழைப்பழம் ஒரு வழி ஆகிடும். அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன்.
நெய் விட்டதுக்கு அப்புறமா இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு அல்வா பதம் வர ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே நம்ம வந்து நெய்யோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு அல்வா ரெடி ஆகிடும். ஒரு 2 நிமிஷம் தொடர்ந்து கைவிடாமல் இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கிளறி விட்டுட்டே கிண்டிக்கிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு அல்வா வந்து ஃபைனாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இந்த அல்வா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாழைப்பழ அல்வா நமக்கு அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அல்வா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதோட நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரேயில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு லெவல் பண்ணி வச்சிடலாம். இது நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பீஸ் போட முடியும். நான் வந்து ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு இந்த மாதிரி நான் வந்து லெவல் பண்ணி விட்டுடுறேன். கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 45 மினிட்ஸ் முடிய ஆகும் ஆறுறதுக்கு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து பீஸ் போட்டு கட் பண்ணி நான் எடுத்தும் வச்சாச்சு. அவ்வளோதான், நம்மளுடைய பனானா அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து அது செட் ஆகிறதுக்கே எனக்கு வந்து 40 மினிட்ஸ் வரைக்கும் ஆயிருக்கு. உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு 20 மினிட்ஸ் வச்சுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா ஈஸியாக நமக்கு வந்து கட் பண்ணுறதுக்கு வந்துடும். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான சுவையான பனானா அல்வா ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்க தோணும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.